அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம். நான் பேசுனா வணக்கம். ஏ இளிச்சக்கா அமைதியா இருங்க, அவர் காதுல எதுவும் கேட்டுற போது. கிண்டல் பண்ற நேரமா இது?
எப்ப என்னத்துக்கு இப்ப பஞ்சாயத்து கூட்டியிருக்க நீ?
யோ தாத்தா, இது பஞ்சாயத்து இல்ல, மீட்டிங்கு மீட்டிங்கு.
ஏட்டி யார பார்த்து டேட்டிங்கு கூப்பிடுத? பாட்டிக்கிட்ட சொல்லி கொடுத்து போடுவேன். ஆமா.
கிழட்டு கிழவனுக்கு ஆசைய பாரு. டேட்டிங்கு போனமெல்லாம் டேட்டிங்கு கட்டையில போற வயசுல. தலைவரே, எதுக்கு இப்ப மீட்டிங் போட்டிருக்கியோ? விஷயத்த சொல்லுங்க.
எனது ஊர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
தலைவரே, வந்ததுல இருந்து வணக்கம் மட்டும் தான் சொல்றியோ, வேற ஏதாவது சொல்லுங்க.
அதாவது நமது ஊரில் வரும் கிறிஸ்துமஸை முன்னிட்டு கோல போட்டி நடக்க உள்ளது.
இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் தலைவரே, வேற ஏதாவது புதுசா சொல்லுங்க.
ஏழை நான் கோலம் போட்டு என்ன செய்ய போறேன்? என்னத்துக்கு என்ன கூப்பிட்டு வச்சிருக்க?
நான் ஆம்பளை ஆட்களை வரைய சொல்லலையே கணேசன் தாத்தா.
ஏழை அப்ப நீ என்னத்துக்கு வந்திருக்கா?
போடு, இன்னைக்கு தலைவருக்கு ஒரே வடையால உழுது.
ஸோ இந்த ஊர் பொம்பளை ஆட்கள் தான் நம்மளை கிண்டல் பண்ணுதா ஒன்னா ஆம்பளை ஆட்களும் கிண்டல் தான் பண்ணுதாவோ. தாத்தா, கோல போட்டிக்கு பாட்டி வரலையா?
ஏழை அவ வீட்டுல ஒரு குழம்பே ஒழுங்கா வைக்க மாட்டுக்கா, இல்ல கோலத்தை மட்டும் ஒழுங்காயா போட போறா? நீ எதுக்கு இப்ப இந்த கூ- கூட்டத்தை கூட்டி வச்சிருக்க? அத முத சொல்லு.
அதாவது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் முன்னிட்டு கோல போட்டி நடக்க உள்ளது. அது வந்து நம்ம ஊர்ல மாலையில் நடக் நடக்க உள்ளது.
எப்ப யாருப்பா அங்க? தலைவருக்கு தண்ணி கொடுங்கப்பா, திக்குது.
ஏ இழிச்சக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அப்ப சோடா சொல்லட்டுமா தலைவரே?
இப்போ எதுக்கு இந்த கூட்டம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான விவரத்தை சொல்றதுக்கு தான் இந்த கூட்டம் கூட்டியிருக்கேன். கோல போட்டி எங்கே நடக்குது, எப்படி நடக்குதுன்ட்டு நீங்கள் யாரும் குழம்ப வேண்டாம். அவரவர் வீட்டு வாசல்ல நீங்கள் கோலத்தை போடணும். அதாவது புக்கை பார்த்து போடக்கூடாது, நீங்கள் பாராம போடணும்.
ஆமா ஆமா, யாரும் கள்ள காப்பிலாம் அடிக்க கூடாது, ஈ காப்பிலாம் அடிக்க கூடாது.
அப்புறம் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா தான் வருவார் உங்கள் கோலத்தை செலக்ட் பண்ணுறதுக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்லாம் செலக்ட் பண்ணுறதுக்கு கிறிஸ்மஸ் தாத்தாவை நாங்கள் வர வச்சுருக்கோம்.
Wow, super.
ஆமாம், பிறகு நான் வந்து செலக்ட் பண்ணா உங்களுக்கு வேண்டியவ வேண்டாதவிய அப்படின்னு பார்த்து செலக்ட் பண்ணுறியன்ட்டு நீங்கள் குறை சொல்லுவிய. அதனால கிறிஸ்மஸ் தாத்தாவை நாங்கள் வர வச்சுருக்கோம். பிறகு இன்னொரு முக்கியமான விஷயம், கோலப்பொடி எல்லாமே நீங்கள் தான் போடணும். பஞ்சாயத்து வந்து எந்த ஒரு பொருளும் தராது.
ஏழை பஞ்சாயத்துல இருந்து நீ என்னைக்கு எந்த பொருளை கொடுத்துருக்கா? உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் ஊர் மக்களுக்கு சேர் போட்டு உட்கார வையின்னு. நீ மட்டும் சேர்ல உட்காந்துருக்கா ஒய்யாரமா?
கணேசன் தாத்தா, அதுக்கெல்லாம் ஏற்பாடு நடந்துட்டு தான் இருக்குது.
எப்போ தேர்தல் வரைச்சல வாங்கி போடுவியோல.
சொப்பா, நமக்கு நாக்கு தள்ளிரும் போலயே. பிறவு பார்த்தீங்கன்னா முதல் பரிசு பீரோ, இரண்டாவது பரிசு அடுப்பு,
தலைவர் அப்ப மூணாவது நாலாவதுலாம்?
மூணாவது நாலாவது பரிசுலாம் கிடையாதுமா. மற்ற எல்லாருக்கும் ஆறுதல் பரிசு.
என்னத்த சொல்லுதான், வாரிசு வாரிசுங்கானே ஒரு அளவும் புரியல.
காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன், உன் மூஞ்சி மேல நானும் தான் காதல் வளர்த்தேன்.
இந்த கிழமை எதுக்கு அண்ணாந்து கிடந்து நம்மள பாக்குதான்?
What is your name baby?
Notice ஓட்டுதாவளா? எங்க ஓட்டுதாவோ?
ஐயய்ய, இது வைதேகிக்கு மேல எல்லாம் காது கேட்காத மாதிரி இருக்கு.
என்ன பொசுக்குன்னு குனிஞ்சு விட்டா?
இந்த முன்னாடி ஒரு கிழவி இருக்கு, இதுகிட்ட பேசி பார்ப்போம்.
ஏனே ஏதாவது கூப்பிட்டீங்களோ?
அண்ணனா? ஏட்டி பஞ்சு மிட்டாய் தல, உனக்கும் எனக்கும் ஒரே வயசுதான் இருக்கும். அண்ணனாம்ல அண்ணன், மண்டே ஒடிச்சு போடுவேன்.
ஏழவனுக்கு குசும்ப பாத்தியலா? ரன் ரன் ரெண்டக்கு ரெண்டக்கா. தலைவரே எத்தனை கோலம் போடணும்?
எம்மா, ஒரு வீட்டு வாசல்ல ஒரு குளம் தான் இருக்கணும். பிறவு என் பிள்ளை போட்டுச்சு எங்க அக்கா போட்டா அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு வீட்டில் ஒரு கோலம்தான். எல்லாரும் மறந்துடாதீங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி சாயங்காலம் நாலு மணிக்கு கோலை போட்டி கோலை போட்டி கோலை போட்டி. சரி, இத்துடன் இந்த மீட்டிங் முடிகிறது. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போகலாம்.
ஏக்கா சாயங்காலம் நாலு மணிக்கு தான் வச்சிருக்காவோ, அப்போ பிரச்சனை இல்லை, நம்ம பிரியாணி செஞ்சிடலாம்.
ஆமாட்டி ஆமாட்டி, அவரு சொல்ல சொல்ல எனக்கு மண்டைக்குள்ள தான் ஓடிட்டு இருந்தது. பிரியாணி போடணும்ல, அதே நம்ம இந்த கூட்டத்துல எல்லாத்தையும் சொல்லிருவோமா? பங்கஜ குட்டி, ஆமா இது சரியான நேரம் தான், எல்லாரும் இருக்காவுல்ல சொல்லிருவோம். சரிக்கா, அப்ப நீங்க சொல்லுவீங்களா? ஏட்டி நீயே சொல்லுடி. சரி, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஊர்ல வந்து கிறிஸ்துமஸ் முன்னிட்டு காலையில, ஆமா காலையில ஒரு எட்டு மணிக்கு போல நாங்க பிரியாணி போடுறோம். எல்லாரும் சாப்பிட வந்துருங்க. பிள்ளைகள் குட்டி, அப்புறம் உங்க உங்க வீட்டுக்காரி எல்லாரையும் கூப்பிட்டு வரலாம். அப்புறம் வந்து வீட்டுக்கு பாத்திரத்துல வாங்கிட்டு போறவங்களும் வரலாம். பாத்திரத்துல ஒரு ஆளு ரெண்டு ஆளுக்கு போல தான் சாப்பாடு தரப்படும். மத்த எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இளிச்சக்கா, நெட்டவள்ளி, பங்கஜம், அப்புறம் உமா, கீதா, நாங்க அஞ்சு பேரும், லட்சுமி அக்கா ஆறு பேரும் சேர்ந்து செய்யற சாப்பாடு இது. என்னத்த சொல்லுதாளுவோ, ஒரு இளவும் கேக்கே மாட்டிக்கப்ப அந்த காதுல. பேசுதான் பேசுதாளுவோ, கத்தி பேசுதாளுவளா? எல்லாரும் மறக்காம சாப்பிட வந்துருங்க. ரன் ரன் ரெண்டக்கு ரெண்டக்கா, நான் தான் மொத ஆளா வருவேன். ஐயோ கிழவா, என்னத்துக்கு ஏன் கம்ப கொண்டு அடிக்கிறீ?
ஏட்டி உன் மண்டை எனக்கு மறைக்குது, உன் மண்டை எனக்கு பிடிக்கல, தள்ளி போ.
சொட்ட தலையா, உமருக்கு என்னையா ஏன் மண்டைய பிடிக்கணும்? போயா போ, பொம்பளைல இருக்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை? என்னது கடை வச்சிருச்சு சிரிச்சு தாத்தா கிட்ட பேசுதாளே, ஒருவேளை வாலிப சிநேகிதனா இருக்குமோ? சரி இழுச்சக்கா சொல்லியாச்சு, கிளம்புவோமா? சரி டி போவோம். யோ தாத்தா, என்னத்துக்கு இப்ப கம்பு கொண்டு எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருக்கிறீ?
ஏட்டி ரோஸ் பவுடரு தெரியாம தானே பட்டுச்சு, இப்ப என்ன?
பொம்பளையில இருக்க இடத்துல வந்து இருந்துகிட்டு வம்பு பண்ணிட்டு இருக்காரப்பா. எப்பா நம்ம வீட்டுக்கு ஓடிடுவோம். ரோஸ் பவுடரா வந்தேன்னா அந்த கம்பு உடைச்சு கையில தந்து விடுவேன். ஆமா
ஏட்டி யாருக்கிட்ட சண்டைக்கு வர? வாரியா ஒத்தைக்கு ஒத்த பாப்போம்.
நல்லா வந்து அமைஞ்சிருக்காரு பாரியா கலவரு. பொம்பளையில இருக்க இடத்துல வந்து இருந்துகிட்டு வம்பு பண்ணிட்டு இருக்காரு. அண்ணே உங்க பேர் என்னது?
கணேசன்.
அப்படியா, இந்த ஊரு தானோ?
ஆமா ஆமா, எனக்கு இந்த ஊர் தான்.
சரி சரி. நானே அந்த இழிச்சவா இருக்கால அவ மாமியார். ஆமா, இது என் ஃப்ரெண்டு கனகா, என் பேரு மல்லிகா.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
என்னதியா காது கேட்கல?
லட்டு லட்டு.
கொட்டணுமா? எதுக்கு கொட்டணும்? நல்லா தானே பேசிட்டு இருக்கோம்.
பரவாயில்ல, ரெண்டு கிழவிக்கும் காது கேட்காட்டினாலும் நல்ல ஃபிகரா தான் இருக்காள்வோ. மடக்கிற வண்டிதான்.
வீராப்பா நம்ம கோல போட்டிக்கு வாரேன்னு சொல்லிட்டோம். என்ன கோலம் போடுறதுன்னு தெரியலையே. தங்கச்சி குட்டி பக்கத்துல இருந்தாலாவது கேட்கலாம். இந்த பக்கத்துல கீதாலாம் இருக்கா? மொத கலரு போடுவாங்களா, அதுக்கப்புறம் வெள்ளை. ஓ கலரு போட்டுட்டு அதுக்கு மேல வெள்ளை கலரு போடணுமோ? ஒரு அளவும் புரியலையே நமக்கு. ஏ அப்பா, டிக்கில வந்து யாருப்பா மோதினது? ஏட்டி நீதானோ? நானே, அது நானே. ஏட்டி உன் வீட்டுல பெருக்காம எதுக்கிட்டு என் வீடு வரைக்கும் பெருக்கிட்டு வந்திருக்க? ஏ சரோஜாக்கா, என் வீட்டுல தான் பெருக்கிட்டு இருந்தேன். அப்படியே என்ன மருந்து இங்க வர பெருக்கிட்டு வந்துட்டேன் போலயே. ஏட்டி மொத பெருக்கணுமோ? ஐயே இது கூட உங்களுக்கு தெரியாதா? மொத பெருக்கணும், அப்புறம் தொளிக்கணும், அப்புறமா தான் கோலத்தை போடணும். ஓஹோ, இதுல இத்தனை விஷயம் இருக்கா? ஆமா. சரிட்டி சரிட்டி, ரொம்ப thanks D. சரிக்கா வாரேன். பரவாயில்ல, கீதா கொஞ்சம் பொறாமக்காரியா இருந்தாலும் சொல்லி தந்துட்டு போயிருக்கா. இரு நம்மளும் போய் எடுத்துட்டு வந்து பெருக்குவோம். ஆ அந்த அக்கா நல்லா உள்ள போயிட்டாவளா, எல்லாத்தையும் வெளியே வச்சுட்டு. நல்ல வேளை வெள்ளை கலர் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு பார்த்தேன். நம்ம கொஞ்சம் அள்ளிட்டு போயிடுவோம் தட்டு எடுத்துட்டு வந்து. சரி சரோஜா வர்றதுக்குள்ள ஓடிடுவோம். இப்படி நாலு வீட்டில் எல்லாரும் உள்ள போயிட்டாங்கன்னா நாலு கலர் எடுத்துட்டு வந்துடலாம். எல்லாரும் வீட்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த மாதிரியும் இருக்கும், யாரும் கண்டுபிடிக்காத மாதிரியும் இருக்கும். சரி வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆ புருஷ் வாங்கி தந்த ப்ரெஸ்ஸு பெருக்கிறதுக்காவது உதவுது. அது ஒன்றும் இல்லை மக்களே, விளக்கு மாதிரி தேடி தேடி பார்த்தேன் கிடைக்கல. அதான் அந்த மேக்கப் போடுற ப்ரெஸ் இருந்துல்ல, அது சும்மா தானே இருக்கு, அதான் தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன கோலம் போட? புள்ளி வச்ச கோலம் போடுவோமா, ரங்கோலி கோலம் போடுவோமா?
சேர்ந்து கோலத்தெல்லாம் எவன் கண்டுபிடிச்சான்? பிரைஸ் வேற பீரோன்னு சொல்லிட்டாவோ. கோலம் வேற போட்டு எப்படியாவது ஜெயிச்சிடணும்.
இந்த பங்கஜ மக்கா நெட்டவள்ளியில என்ன கோலம் போடுதான்ட்டு எட்டி பார்த்துட்டு வருவோமோ? ஹலோ, ஆமா ஆ சரி சரி. ஆ டாட்டா. ஆ பேங்குக்காரன் வேற என் நேரமும் லோன் வேணுமா லோன் வேணுமான்னு போன் அடிச்சிட்டு இருக்கிறது. சரி சட்டுப்புட்டுன்னு ஒரு கோலத்தை போட்டுட்டு எலும்புவோம். ஆ ஃபர்ஸ்ட் இப்படி குத்த வச்சு உட்காந்துக்கிடணும். அப்புறம் இந்த வெள்ளை கலரை எடுத்து பூ பூவா வரையணும்.
ஒரு வீட்டில் ஒருத்தர் தான் கோலம் போடணும்னு சொல்லிட்டாவோ. நம்ம ஆச்சி நல்ல கோலம் போடுவாவ. பேசாட்டிக்கு ஆச்சியை கொண்டு உட்கார வச்சிருவோமோ? வேண்டாம் வேண்டாம், வயசான காலத்துல அது இடுப்பு பிடிச்சிக்கிட்டுனா அது வேற பெரிய சரவலு.
சரோஜாக்கா, ஏட்டி என்ன கோலம் போட ஆரம்பிக்கலையா? இல்லக்கா, சும்மா என்ன கோலம் போடுறேன்னு எட்டி பார்க்க வந்தேன். ஏட்டி பூ கோலம் போட போறேன்டி, பூ கோலம். அப்படியா? சரி சரி சரி, நம்மளும் ஒரு பூ கோலம் போட்டு விடுவோம்.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு. சே, நாமளா இவ்வளோ பெரிய கோலம் போட்டோம், ஆச்சரியமெல்லாம் இருக்கு.
ஆ நல்ல பூ கோலம் போட்டாச்சு. நமக்கு தான் மொதல் பரிசு. பீரோவை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வச்சிட வேண்டியதான். பரவாயில்ல, நல்ல பூ கோலமா போட்டு விட்டாச்சு. வாவ் வண்டர்ஃபுல், நம்மளே இவ்வளவு பெரிய கோலம் போட்டோம். Wow, I like this. இந்த கிறிஸ்மஸ் தாத்தா அவர் எப்போ வராரோ தெரியல. அவர் வர்றதுக்குள்ள அழிஞ்சு போயிடாம பாதுகாத்துட்டே இருக்கணுமோ. கோலங்கள் கோலங்கள், நான் போட்ட கோலங்கள், ரங்கோலி கோலங்கள். புருஷ் புருஷ் நேரமும் சமய கட்டிலே கிடப்பாரு. ஐயா ஐயா, சாண்டா கிளாஸ் சாண்டா கிளாஸ்.
எலிச்சக்கா, கோலம் போட்டு முடிச்சிட்டியலா?
ஆமா உளமுக்கு தலைவரே, happy Christmas.
Happy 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 Christmas.
Santa Claus எதுவும் கிஃப்ட் எதுவும் கொண்டு வரலையா?
ஹாப்பி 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 கிறிஸ்மஸ். எல்லாருக்குமே கிஃப்ட் உண்டு.
ஐயா jolly. Thank you thank you Santa Claus.
Welcome welcome welcome. சரி வாங்க சாண்டா கிளாஸ், அடுத்த வீட்டுக்கு போலாம். போலாம் போலாம் போலாம்.
Oh my god, கிறிஸ்மஸ்க்கு கிஃப்ட் எல்லாம் கிடைச்சிருக்கு.
கீதா, கோலம் போட்டு முடிச்சாச்சா?
ஆ வாங்க வாங்க தலைவரே, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். யாரும் வந்து பொறாமையில அழிச்சு விட்டுறக்கூடாது பத்தில, அதான் ரொம்ப நேரம் அங்கே தான் இருக்கேன்.
அப்படியாம்மா, சரி சரி.
Happy Christmas Santa Claus.
Happy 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 Christmas.
ஐயா கிஃப்ட் எனக்கா தாத்தா?
ஆமா ஆமா ஆமா, ஹாப்பி ஹாப்பி கிறிஸ்மஸ். சரி வாங்க தாத்தா, அடுத்த வீட்டுக்கு போலாம்.
தலைவரே அந்த பீரோ.
முடிவு கடைசியில தாம்மா சொல்லுவாங்க, இப்பமே சொல்லுவாங்களா? இன்னும் ரெண்டு வீட்டுக்கு போனோம், போயிட்டு முடிவு சாயந்தரமா சொல்லுவோம். Happy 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 Christmas. நெட்டவள்ளி, கோலம்லாம் போட்டாச்சா?
வாங்க வாங்க தலைவரே, எங்க என்ன மறந்துட்டு அப்படியே பேர்வீலோன்னு பார்த்தேன்.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல, எல்லார் வீட்லயுமே போய் கோலம் பார்த்துட்டு தான் வரோம்.
அப்படியா அப்படியா தலைவரே, சரி சரி. Santa Claus happy Christmas.
Happy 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 Christmas.
Santa Claus அழகா சொல்றாரு. ஆ கிஃப்ட் எனக்கா?
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப thanks Santa Claus. மறுபடியும் happy Christmas.
Happy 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 Christmas.
ஐயோ வந்துட்டீங்களா? கிறிஸ்மஸ் தாத்தா வந்துட்டீங்களா? உங்களை பார்த்தது எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. Happy Christmas, happy Christmas.
Thank you thank you thank you. Happy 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 Christmas.
Thank you thank you. தாத்தா உள்ள வீட்டுக்கு வாரீங்களா? வீட்டுக்குள்ள இருந்து ஒரு காப்பி தண்ணி எதுவும் குடிச்சிட்டு போறீங்களா?
ஏன் பங்கஜமக்கா, அவர் அதெல்லாம் சாப்பிட மாட்டாரு. அவருக்கு நேரமாகுது, நாங்க சீக்கிரமா கிளம்பணும்.
அப்படியா தலைவரே? சரி சரி.
உங்க வீடு தான் கடைசி வீடு. எல்லார் வீட்லயும் கோலம் பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஓ அப்படியா தலைவரே? சரி சரி சரி.
உங்களுக்கான கிஃப்ட் இந்தாங்க.
ஐயோ ரொம்ப thanks தாத்தா.
Happy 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 Christmas.
ஆ ஆட்டம் ஆட்டம் தாத்தா ஆட்டம். Happy Christmas.
சரி பங்கஜமக்கா, நாங்க கிளம்புறோம். முடிவு என்ன கொஞ்ச நேரத்துல தெரியும். எல்லாரும் அந்த ஸ்டேஜுக்கு வந்துருங்க.
ஆ ஆட்டம் ஆட்டம் தலைவரே.
Happy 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 Christmas.
ஐயோ எவ்வளவு நல்ல மனுஷனா இருக்காரு. கோலத்தையும் பார்த்துட்டு நமக்கு ஒரு கிஃப்ட் தந்துட்டு போறாவளே, ஜாலியா இருக்கு.
ஊர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இங்க எதுக்கு கூடியிருக்கோன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஊருக்கு சாண்டா கிளாஸ் வந்திருக்காரு. கிறிஸ்துமஸை முன்னிட்டு நம்ம ஊர்ல கோலப்போட்டி நடந்துச்சுல, அதை இப்போ அவர் அறிவிப்பாரு. அனைவருக்கும் வணக்கம். Happy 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 Christmas.
Happy Christmas.
தாத்தா.
Happy Christmas Santa Claus. Thank you thank you thank you Santa Claus. முதல் பரிசு யாருன்னு சொல்லிடுறீங்களா? Okay okay okay. முதல் பரிசை தட்டி சென்றவர் Saroja.
Oh my God, I am surprise. ஏய் இளிச்சக்கா வாழ்த்துக்கள்.
இழிச்சக்கா போட்டு தாக்கு, ஜெயிச்சிட்டீல.
ஏட்டி எனக்கே நம்ப முடியல டி. ஏ பாட்டியோ, உங்க மருமக தான் ஜெயிச்சிருக்காவோ. என்னத்துக்குமா அந்த விழா வச்சிருக்கியோ ஒன்னும் புரியல. அது சரி, இவியலுக்கு சொல்லி புரிய வைக்கக்குள்ள நமக்கு ஆவி போயிரும்.
சாண்டா கிளாஸ் இரண்டாவது பரிசு ஆ நீங்களே சொல்லிருங்க.
கடவுளே கடவுளே, நமக்கு எப்படியாவது விழுந்துடணும் கடவுளே.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றவர் பங்கஜம்.
போட்டு தாக்கு, அடுத்து பங்கஜமக்கவா?
ஏட்டி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே.
ஏக்கா வாழ்த்துக்கள்க்கா.
ஏட்டி thanks D. பங்குச்ச குட்டி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Thanks இளிச்சக்கா.
ஏழை எனக்கெல்லாம் கிடையாதா?
கணேசன் தாத்தா, கோலம் போட்டியில சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் பிரைஸு.
ஏழை மரியாதை எனக்கு ஒரு பரிசு தந்துரு. ஆமா.
ஓகே ஓகே ஓகே, நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
தலைவர் அந்த ஆறுதல் பரிசு சொல்லல.
ஆறுதல் பரிசு கோலம் போட்ட எல்லாருக்குமே உண்டுமா, கவலைப்படாதீங்க. பரிசு எல்லாம் உங்க வீடு தேடி வருமா, யாரும் எங்கேயும் அலைய வேண்டாம். சரி, எல்லாரும் சேர்ந்து சாண்டா கிளாஸ வழி அனுப்பி வச்சிடலாமா? சாண்டா கிளாஸ் ரொம்ப சந்தோஷம் நீங்க எங்க ஊருக்கு வந்தது. ஓகே ஓகே ஓகே, எல்லாருக்குமே happy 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 Christmas. வாங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம்.
Happy
Happy happy
பங்குச்ச குட்டி, இந்த இடம் நமக்கு செட் ஆகுமான்னு பாரு. ஏக்கா நல்ல இடமா இருக்குக்கா, நல்ல பச்சை பசேன்னு இருக்கு. ஆனா கீழ அடுப்பு போட்டு அந்த புல்லுலாம் கருகிறாதா? ஏட்டி அது ஒண்ணும் செய்யாது, அது மழை காலம் தானே, வளந்துரும் டி. அப்ப சரிக்கா, அப்ப நீங்க இங்கனே போட்டுருவோம். எல்லாருக்கும் போன போட்டு சொல்லிருவோமா வர சொல்றதுக்கு? ஆ சரி டி, சொல்லு சொல்லு. ஏட்டி ஆமா நெட்டவள்ளி. ஆ சரி, எல்லாருக்கும் கான்ஃபரன்ஸ்ல போடு. ஆ நான் வெயிட் பண்றேன். கான்ஃபரன்ஸ் கான்ஃபரன்ஸ்ல போடேன் இருக்கா எல்லாத்தையும். ஆ ஆ ஹலோ, ஆமா ஆமா பங்கஜம். யாரு லட்சுமி அக்காவா? ஆ ஆ கீதா இருக்காளோ? சரி சரி. உமா உமா இருக்காளா? ஆ நெட்டவள்ளி. அப்ப நான் எல்லாரும் இருக்கோம். ஏட்டி ஆமா, அந்த இளிச்சக்கா வீட்டுக்கு பின்னாடி நல்ல மரமா இருக்குல்ல, அங்கனதான் சோறு பொங்கலான்னு இருக்கோம், பிரியாணி. ஆமா, இடம் பார்த்து வச்சு வாங்க வாங்க. அவ்வளோருக்கு என்னென்ன பொருள் சொல்லியிருந்தா எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருங்க. ஆமா இப்போ வந்துருங்க டி. ஆமா ஆமா ஆமா, இப்போ செய்ய முடிஞ்சாதான் மதிய சாப்பாட்டுக்கு கொடுக்க முடியும். சரி வந்துடுறீங்களா? ஆ வாங்க வாங்க. சரி வைக்கிறேன். சரி இளிச்சக்கா, எல்லாருக்கும் போன போட்டு சொல்லியாச்சு, ஒரே போன்ல வேலை முடிஞ்சு. நான் போய் வீட்டுல போய் பிரியாணி அரிசியும் அந்த எண்ணெய் இதெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். சரி டி, அப்ப நான் அந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் பிடிச்சிட்டு வந்துடுறேன். ஆமா கேட்கணும்னு நினைச்சு இளிச்சக்கா, ஆடு என்ன செஞ்சியோ? ஏட்டி புருஷ்கிட்ட சொல்லி தான் வாங்கியிருக்கு, ஒரு நாலு ஆடு போதாது? போதாக்கா. சரி டி, அப்ப நீ போய் அரிசி எடுத்துட்டு வா, நான் இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் போய் மேய்ச்சிட்டு வந்துடுறேன். மேய்க்க போறீங்களா? ஏட்டி அங்கிருந்து இங்க கூப்பிட்டு வரணும்ல, வர வழியில மேய்ஞ்சிட்டே வரோம். நான் போயிட்டு வந்துடுறேன் என்ன? சரி சரி, போயிட்டு சீக்கிரமா வாங்க. இங்கனே நல்லா பச்சை பசேலுன்னு தான் இருக்கு. இங்க கூட்டு வந்து இங்க மேய விட்டுற வேண்டியதான். நல்ல மேய்ஞ்சாதான் நல்ல கறி நல்ல புசு புசுன்னு இருக்கும். இந்த இடம் தானே சொன்னாவோ இளிச்சக்கா வீட்டு பின்னாடி இருக்குதுன்னு, ஒருத்தரையும் காணுமே. விறகுலாம் தரைக்கிட்டு வந்தாச்சு. சரி இங்கே உட்காருவோம். எப்பா என்ன காணும், விறகு அடுப்பு தான் இப்ப கிடைச்சே இல்லை. சிலிண்டர் இருக்கிற வேலைக்கு ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபா வாங்குறானுவோ. எதுதான் அப்படி விலைய கூட்டுறானுவோ தெரியல. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே அதுல உறங்கும் கிளியே. ஏக்கா என்னக்கா எங்களெல்லாம் வர சொல்லிட்டு இவ்வளோ லேட்டா வாரியோ? ஏட்டி வந்துட்டியா உமா? ஆமாக்கா, அப்பவே வந்துட்டேன்க்கா. ஒருத்தரையும் காணும், பயமா வேற இருக்கு. மரமா இருக்கு பாத்தியலா, எதுவும் காட்டு விலங்கு எதுவும் வந்துடக்கூடாதுல்ல. ஏட்டி நம்ம ஊருக்குள்ள என்னைக்கு அப்படி வந்திருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் வராது, பயப்படாம இரு. நான் இந்த அரிசி எடுத்து எடுத்துட்டு வரலாம்னு தான் போனேன். சரிக்கா சரிக்கா. எப்பா ஒரு வழியா அரிசியை கொண்டு சேர்த்தாச்சு. இன்னும் ஒவ்வொருத்தரா வந்தாங்கன்னா போட்டு பொங்கிடலாம். ஏட்டி இருந்துக்கிறியா? நான் போய் இந்த அரிசியெல்லாம் கழுவுறதுக்கு ஒரு வாளி மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன். ஏக்கா எனக்கு பயமா இருக்குதுக்கா, சீக்கிரம் வருவியலா? வந்துடுறேன் டீ, பயப்படாத. இங்க இங்க ஓடு ஓடு.
ஏய் இளிச்சக்கா, வந்துட்டியாளா? உமா பரவாயில்லையே, மொத ஆளா வந்திருக்கியா டி. எக்கா, குட்டியெல்லாம் பிடிச்சிருக்கியோ? பாவமெல்லாம் இருக்குது. ஏட்டி, அப்பதான் நல்ல கறி பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும், உனக்கு வேண்டாமா? ஐயே, ஏ இளிச்சக்கா பாவம் போலெல்லாம் கத்துது. ஏட்டி, ஆட்டுக்குட்டினா கத்ததான் டீ செய்யும். இங்க இங்க போங்க போங்க, அங்க ஒரு ஓரமா நின்னு மேய்ங்க. நீங்க பேசுறதுக்குலாம் அது பதில் சொல்லுதே. ஆமாட்டி, அது பாரு, இப்ப இங்கிலீஷ்ல எல்லாம் பேசும். அது எப்படிக்க? ஆட்டுக்குட்டிகளா, ஏப்ரலுக்கு அடுத்த மாதம் என்ன மாதமா? ஐயையே, மேன்ல சொல்லுது, பரவாயில்லையே. ஈஸியா ஏமாத்தலாம் போலயே அவளே. சரிடி, வேற ஒருத்தரும் வரலையா? பங்கஜ மக்காவத்தேல வந்தாவோ, அரிசிய வச்சுட்டு வாளி எடுத்துட்டு வாரேன்னு போயிருக்காவோ. என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மருதையில கேட்டாக, அந்த மன்னார் குடியில கேட்டாக. ஏட்டி, வாளி தான் நம்ம வீட்ல இருக்குல்ல, பக்கத்துல தானே இருக்கு, இப்ப எடுத்துக்கலாமே, இதுக்கு அவ்வளவு தூரம் நடந்து போனியா? ஐயோ பாத்தில இளிச்சக்கா, உங்க வீடு பக்கத்துல இருக்கதே மறந்துட்டேன். நான் அவ்வளவு தூரம் கால் வலிக்கு நடந்து போய் இந்த வாளி எடுத்துட்டு வந்திருக்கேன். சோ அறிவு வேற வேலையே செய்ய மாட்டேங்குது. நானும் சொல்லலாம்னு நினைச்சேன்க்கா, மறந்தே போனேன் போவாங்க. நல்லா மறந்தியா ரெண்டு பேரும். ஆ சரி, ஒவ்வொருத்தரா வர வர பொருளெல்லாம் அப்படியே ஓரம் கட்டி வைப்போம், இடம் பத்தாது பத்தியல. ஆமாட்டி, இடமும் கொஞ்சம் சின்னதா தான் இருக்கு. என்ன இளிச்சக்கா, ஆடெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டியே போலயே. எக்க குட்டியெல்லாம் இருக்கும் போலயே, பாம்புலெல்லாம் இருக்கு. ஏட்டி தப்பு பண்ணிட்டேன் டி, அங்கனே வச்சு வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கணும். எல்லாரும் குட்டி குட்டின்னு பாம்போல இருக்குன்னு சொல்லுதியோ, அப்ப பிரியாணி திங்காம இருங்களேன் பாப்போம். அதுக்கு இல்லக்கா, கொஞ்சம் குட்டியா இருக்கு பத்தியில, அதான் பாம்போல இருக்குன்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. காய்கறி சாமான்லாம் வந்துட்டுனா கொஞ்சம் வெட்டி வச்சிடலாம், வெக்க வெங்காயம் தக்காளி எல்லாம். ஒன்னும் ஒருத்தரையும் காணுமே. அச்சம்மா ஏட்டி வரச்சுல என்ன உங்க அம்மாவை கூப்பிட்டே வரே? ஏன் இளிச்சக்கா, மசாலா பொடி எல்லாம் மூக்குக்குள்ள போய் அச்சமா வருது. இந்தாங்க, நீங்க வேணா மோந்து பாருங்க. அச்சம்மா ஏட்டி தூர கொண்டு பா, மூக்குக்குள்ள கொண்டு வைக்க. அடடே எக்க இருங்க, நான் போய் காய்கறி சாமான் எடுத்துட்டு வரேன். ஏட்டி அது ஒரு தடவை இது ஒரு தடவை செமந்துட்டு வருவா. செம கடனா ஒரே நேரத்துல தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல. மறந்தே போனேக்கா, இருங்கக்கா இப்ப எடுத்துட்டு வரேன். ஏமா உங்களால எங்கம்மா தேடுறது? அட்ரஸ் ஒழுங்கா சொல்ல மாட்டீங்களா? ஏட்டி தெளிவா தானே சொல்லியிருந்து என் வீட்டுக்கு பின்னாடி நீ. அது கான்ஃபரன்ஸ் கால்ல பேசணும் பாத்தீங்களா, ஒன்னும் தெளிவா கேட்கல. ஐயோ அப்படியே கீதா, ரொம்ப இடம் தேடுனியே எங்களே. இல்லக்கா, நேரம் இங்க தான் வாரேன்.
பைத்தியமா இருப்பாளோ? சரி சரி, சமந்துட்டே நிக்கி, ஏன் கீழே இறக்கி வை.
ஏக்கா பார்த்து சமையல் பண்ணுங்கக்கா, பாத்திரத்தை கறியாக்கி விடாதீங்க, அப்புறம் நான் தான் விலைக்கு கொடுக்கணும்.
கீதா, சமைச்ச கறியெல்லாம் ஆகும், பிறகு எல்லாரும் சேர்ந்து கழுவி கொடுத்துடலாம், ஒன்றும் கவலைப்படாத.
சரி, எல்லாருமா சேர்ந்து கழுவி தந்தா சரிதான்.
இளிச்சக்கா, ஓரளவுக்கு எல்லா பொருளும் வந்துட்டுல, நம்ம ஆரம்பிப்போமா?
சரிட்டி, அப்ப அடுப்பு பத்த வச்சிருவோம்.
எக்கா நானும் வந்துட்டேன்.
ஏட்டி பார்த்து பார்த்து கீழே போட்டுறாத.
கீழெல்லாம் போட மாட்டேன்க்கா, கொஞ்சம் இறக்கி வைங்க. சரி, ஓரளவுக்கு எல்லா பொருளுமே வந்து சேர்ந்துட்டு அடுப்பை பத்த வச்சிட வேண்டியதான். காய்கறி எல்லாம் நறுக்கி உள்ள போட்டு, அரிசி கழுவி உள்ள போட்டு, அப்புறம் மட்டனு சிக்கன்லாம் போட்டு ஒரு கிண்டு கிண்டுட்டோம்னா பிரியாணி ரெடி ஆயிரும், அவ்வளவுதான். ஏ அம்மா, உன் பாத்திரத்தை தள்ளுமா, மூக்குல கொண்டு இடிச்சுக்கிட்டு வச்சிருக்கா.
ஏ உமாக்கா, நான் பாத்திரம் வைக்கிற இடத்துல எதுக்கு நீங்க மூக்க கொண்டு வச்சிருக்கிய?
ஆமாட்டி அம்மா, நான் தான் உன் பாத்திரத்துக்குள்ள கொண்டு மூக்க வச்சிருக்கேன். போட்டி போக்க தேவல. சரி இளிச்சக்கா, ஆரம்பிச்சிருவோமா?
ஆரம்பிக்கலாமா?
எட்டி உமா, எந்த இதுல தான் அடுப்பு கூட்ட போறேன்.
ஏ அப்பா, அடுப்பு கொழுந்துட்டுல எரியுது, வெக்க எங்க வரல அடிக்கி.
ஒன்னு யாருட்டி செகன் மோகினி மாதிரி காலை நீட்டிட்டு அடுப்புக்கிட்ட இருக்க சொன்னது, எந்திரிச்சு ஓடுட்டி.
ஏக்கா மறுபடியும் சொல்றேன்ட்டு கோவப்படாதியோ, பாத்திரத்தை கறிக்க விடாதியோ, தீ கொழுந்து விட்டு வர எரியுது, பாத்திரத்தை கறிக்க விடாதியோ, கறிக்க விடாதியோ, கறிக்க விடாதியோ. ஆமா
கீதா, அதான் சொன்னோம்ல எல்லாரும் சேர்ந்து விலைக்கு தரோம்னு, அப்புறம் எதுக்கு கவலைப்படுற? லட்சுமி அக்கா, நீங்க அது ஒரு ஓரமா இருந்து இந்த காய்கறியை மட்டும் நறுக்கி தந்துடுறீங்களா? நீங்க உமா கீதா மூணு பேரும் சேர்ந்து நாங்க இந்த அரிசியை கழுவி போட்டுறோம். ஆ சரி பங்கஜம்.
பங்குச்ச குட்டி, இந்த நெட்டூஸ் என்ன காணுமே?
தெரியலக்கா, இருங்க போன் போட்டு பாப்போம், இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போம்.
சரிட்டி, நீ வாக வேண்டிய வேலையை பாரு.
சரிக்கா, அப்ப நான் அந்த அரிசியை களைஞ்சி போட்டுறேன், நீங்க இந்த ஆட்டெல்லாம் கொண்டு போய் அறுத்துட்டு வந்துடுறீங்களா?
சரிட்டி, நீ உன் வேலையை பாரு, நான் அதை போயிட்டு பார்த்துட்டு வாரேன். சரி சரி சரி, அழக்கூடாது, வாங்க போலாம். இங்க இங்க போட்டு போட்டு எட்டி போயிட்டு வாரேன், சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
ஆட்டோ ஆட்டோ வச்சக்கா, சீக்கிரமா வாங்க நீங்க. அடுப்பு வேற ரொம்ப நேரமா எரியுது, இந்த அரிசி களைஞ்சு போடுவோம்.
ஏக்க நான் எல்லா காய்கறியும் வெட்டி தரேன், இந்த வெங்காயம் மட்டும் உரிக்க மாட்டேன் பார்த்துடுங்க. ஏன்னா கண்ணீர் வரும், அப்புறம் நான் போட்டிருக்க பவுடர் எல்லாம் அழிஞ்சு போகும், அதனால தான்.
ஏ அம்மா, என் நேரமா பவுடரோட இருக்க முடியுமா?
நான் இருப்பேன் உமா.
இப்ப காய்கறி எல்லாம் ரெடியா? அரிசி எல்லாம் போட்டாச்சு, காய்கறி போட்டாரியல? ஏ பங்கஜம், காய்கறி எல்லாம் போட்டு வதக்கிட்டு தானே பிறகு அரிசிய போடுவாவே. ஏக்கா அப்படியா? இப்படியும் செய்யலாம்க்கா. அப்படி போட்டா என்ன, இப்படி போட்டா என்ன, எல்லாம் பிரியாணி தானே. சரி சரி, எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, இப்படியும் போடலாம் அப்படியும் போடலாம். காய்கறி தரியல, அவ்வளவுதான் போட்டாச்சு. இனி கறி கொண்டு வந்தாவுன்னா போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். ஏ பங்கஜமக்கா, மசாலா பொடி போடலையா? ஐயையே, ஆமா உமா, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன்.
சரி, எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த கறி வந்துட்டுனா அதை மட்டும் போட்டுற வேண்டியதான்.
ஏக்கா வாசனை அருமையா வருதே.
இப்பவே வாசனை வருதா? பரவாயில்லையே. பங்கஜ குட்டி நாங்க வந்துட்டோம். இக்கா வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங். ஆமா, காய்கறி அரிசி எல்லாம் உள்ள போட்டாச்சு. கறியை போட்டு மூடி வச்சுட்டோம்னா பிரியாணி ரெடி. ஏட்டி நெட்டவள்ளி, மொத ஆளா வருவேன்னு பார்த்தேன், நீ தான் கடைசி ஆளா வந்திருக்க.
ஏக்கா போங்கக்கா, நானே நீங்க போன் போடும்போது தான் எந்திரிச்சேன். மார்கழி மாசம் குளிர் தாங்க முடியல, கிடுகிடு கிடு கிடு கிடுல பல்லுலாம் நடுங்குது.
சரி டி, கறியை குடு. சரிக்கா, அப்ப போட்டுருவோன்னே உள்ள.
எட்டி போடு, அது நல்லா கழுவி தான் எடுத்துட்டு வந்திருக்கோம், நீ அப்படியே தூக்கி போடு.
ஆ, எல்லாம் ஓரளவுக்கு ரெடி ஆயிட்டு அந்த மூடி வச்சு தம்மு கட்டி விட்டோம்னா பிரியாணி ரெடி. சுவையான பிரியாணி ரெடி.
ஏட்டி அங்கனே உட்காந்துட்டியே, ஏன் இங்கன வா.
ஏக்கா அங்கே ஒரே வெக்கையா இருக்குக்கா, நான் இங்கே உட்காந்துக்கிறேன்.
ஏ அம்மா, பங்கஜ மக்கா கைமானம் கைமானம் தான். என்ன வாசனையா இருக்கு, இப்பவே எல்லாம் திங்கணும் போல இருக்கு.
ஏக்கா நல்ல வாசனை வருதுக்கா, பிரியாணி ரெடி ஆயிட்டோ?
ஆ ஏட்டி ஓரளவுக்கு ரெடி ஆயிட்டுடி. என்ன அடுப்ப அணைச்சிட்டு அந்த தணல்ல போட்டோம்னா நல்ல வெது வெதுன்னு வந்துரும்.
அழகான பிரியாணி சாதம், இதுவே பிரமாதம். கிறிஸ்மஸ் சாப்பாடு ரெடி ஆயிட்டு. எட்டி தூக்கிட்டு போவோமா?
எதுக்கு சுட சுட வெந்து சாவக்கா, இருங்க நல்லா ஆறட்டும்.
ஏட்டி ஆறுனா நல்லா இருக்காது டீ.
ஏக்கா அடுப்பு ஆறட்டுமாக்கா?
சரிட்டி சரிட்டி, பொறுமையா இருப்போம். ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொருட்களையா?
ஆ அது நாங்கள் உங்களை பார்த்து கேட்கணும்.
ஏக்கா பாத்திரத்தை இப்படி கறியாக்கி புட்டியலே. இவ ஒருத்திமா பாத்திரத்தை கறியாக்கிட்டிலே கறியாக்கிட்டிலே நீ. ஏட்டி கொஞ்சம் ரோஸ் பவுடர் எடுத்துட்டு வாட்டி, பாத்திரத்துக்கு பூசி விடட்டு.
ஏக்கா இப்ப மணி எவ்வளவு ஆயிருக்கும் பார்த்து சொல்லுங்க. பதினொன்னே முக்காலுமா? பரவாயில்லையே, காலையில எட்டு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு இவ்வளவு நேரம் ஆகி முடிச்சிட்டோமே. மதிய சாப்பாட்டுக்கு கொடுத்துடலாம் எல்லாத்தையும். ஏக்கா எல்லாரையும் வர சொல்லிடுவோமா?
ஆமா ஆமா, அதுக்கு முன்னாடி வீட்ல இருந்து பாத்திரம் எடுத்துட்டு வந்துக்கிடுவோம் நம்ம. எதுக்கு டீ? நம்ம வீட்டுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊர் மக்களுக்கு கொடுப்போம். நல்லா வருவ டீ.
ஏ அம்மா, இது வயிறா வண்ணா தாலியா? கீதா, ஃபர்ஸ்ட் ஊர் மக்கள் எல்லாருக்கும் கொடுத்துக்கிடுவோம். அப்புறம் மீதி இருக்கிறத நம்ம எல்லாரும் வீட்டுக்கு கொண்டு போலாம், சரியா? அப்படி சொல்லுங்க பங்கஜம் அக்கா.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.